நான் ஒரு கண்டிப்பாக ஒரு three hundred past life cases பார்த்துருப்பேன்.
Super super. ஆ
so விஷயத்துக்கு ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க அப்படின்னா, கல்யாணம் ஆகட்டும், ஜாப் ஆகட்டும், இல்லை ஒரு லேண்ட் வாங்கணும், அக்வயர் பண்ணணும், எல்லாமே ஒரு ஃப்யூச்சருக்கு டெஸ் டெசிஷனாக இருந்து அதில் ஸ்ட்ரகிள் பண்ணாங்கன்னா, எனக்கு ஜாப்ல இஷ்யூவாக இருக்குது, இல்லை என்னோட பார்ட்னர் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னால் அவங்க கூட சமாதானமாக வாழ முடியல அப்படிங்கிற பாஸ்ட்டை போய் பார்க்கறது வந்து நம்ம ஃப்யூச்சருக்கு ஹெல்ப் ஆகும்.
ம் ம்
ஸோ அந்த past data is very important for future decision.
ஓகே.
Take a deep breath. சொல்லுங்க. I'm sorry Karthik, உன் ஃப்ரெண்டு இறந்து போயிட்டதுக்கு நான் ரொம்ப சாரி. உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இறந்து போனதுக்கு நான் ரொம்ப சாரி சொல்கிறேன்.
வார வாரம்
கார்த்திக், நீங்கள் எங்கே இருக்கீங்க?
மெட்ரோபீப் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். வார வாரம் வந்து நம்ம நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து மீட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்களோட ஸ்பெஷல் டேலண்ட் என்ன, அதுக்கப்புறம் வந்து அவங்களோட அஸ்ட்ராலஜராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு மருத்துவமாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பேர்களை வந்து நம்ம சந்தித்து அதனுடைய விஷயங்களை வந்து நம்ம வந்து மக்களுக்கு தொடர்ந்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து பெங்களூர்லேருந்து மேரி பேஸ்டின்னு சொல்லிட்டு ரொம்ப இவங்க வந்து பாஸ்ட் லைஃப் ரிக்ரெஷன் அதனுடைய தெரப்பி வந்து பண்ணுறாங்க. ஸோ நம்மளோட பூர்வ ஜென்மத்தில் நம்மளுடைய பிரச்சனைகள் என்ன, என்ன ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கோம், அதுக்கும் இன்றைக்கி நடக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ்லாம் நடக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் பேசுறதோட அவங்க சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும். வணக்கம் மேம்,
வணக்கம் சரவணன், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஸோ சூப்பராக இருக்கு மேம், நல்லா இருக்கேன். ஸோ உங்களோட அந்த பாஸ்ட் லைஃப் ரிக்ரெஷன் வந்து ரிக்ரெஷன் கரெக்டுங்களா? கரெக்டாக ப்ரொனன்சியேஷன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆ correct correct.
So அதனுடைய அந்த தெரப்பி பற்றி நம்மளுடைய மெட்ரோபீப் நேயர்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். இந்த தெரப்பியில் வந்து என்னென்னலாம் செக்ஷன்ஸ் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, ஸோ இதனால் வந்து நம்மளோட நார்மல் லைஃப்பில், டே டு டே லைஃப்பில் என்ன மாற்றங்கள் வரும், என்ன ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகும்?
Okay, so past life regression வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நினைப்பாங்க பாஸ்ட்டை பற்றி தெரிஞ்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நினைப்பாங்க.
ஓகே
அப்படி பார்த்தா இப்போது நிறைய பேருக்கு வந்து like everybody is interested only about future.
Okay
எனக்கு ஃப்யூச்சர் பற்றி தெரிஞ்சுக்கணும், ஃப்யூச்சரில் என்ன ஆகும் அப்படின்னு. ஸோ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஜாபுக்கு போகிறீங்க அப்படின்னா ஜாபில் வந்து உங்களுக்கு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் மேட்டர் ஆகுது இல்லையா?
ம் ஆமாம்,
எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு உங்களோட ஜாபே டிசைட் பண்ண முடியும்.
டிசைட் பண்ணி
அப்போது உங்கள் ஃப்யூச்சரை டிசைட் பண்ணுறது experience, which is your past.
past.
So அந்த மாதிரி ஃப்யூச்சருக்கு வந்து பாஸ்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதனால் நம்ம எப்பொழுதுமே பாஸ்ட்டை போய் பார்க்கறது வந்து நம்ம ஃப்யூச்சருக்கு ஹெல்ப் ஆகும்.
Okay
ஸோ அந்த past data is very important for future decision.
okay okay
So அதனால் இப்போ நிறைய பேர் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க ஒரு ஃப்யூச்சர் விஷயத்துக்கு ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க அப்படின்னா, கல்யாணம் ஆகட்டும், ஜாப் ஆகட்டும், இல்லை ஒரு லேண்ட் வாங்கணும், அக்வயர் பண்ணணும், எல்லாமே ஒரு ஃப்யூச்சருக்கு டெஸ் டெசிஷனாக இருந்து அதில் ஸ்ட்ரகிள் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக பாஸ்ட் லைஃபோட ப்ராப்ளம் அதில் இருக்கும்.
ம்.
அப்போ அதை போய் ரிசால்வ் பண்ணால் they can move towards the future.
So அவங்களுடைய க்ரோத்துக்கும் இது வந்து ரொம்ப இம்பேக்டாக கூடிய ஒரு விஷயம். அதனால் அதை வந்து எப்படி ரெக்டிஃபை பண்ணக்கூடிய விஷயமாவும் இருக்கும் இது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே.
ஸோ ஒரு
இப்போ உங்கள் உங்ககிட்ட இப்போ நீங்கள் ஏன்னா இப்போ பெங்களூரில் தான் இது ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணுறீங்க, ரைட்டுங்களா?
ம் யா
ஓகே. இப்போ பெங்களூரில் இது பண்ணுறீங்க. இப்போ இ இதுவரையும் எவ்வளோ கிளைண்ட் வந்து நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கீங்க?
சரி, நான் ஒரு கண்டிப்பாக ஒரு three hundred past life cases பார்த்துருப்பேன்.
Super super. ஆ
so three ஹண்ட்ரட்க்கு மேலே பார்த்துருப்பேன். பட் லைக் you know ஒஃபிஷியலாக ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மேலே பாஸ்ட் லைஃப் நம்ம பார்த்துருப்போம்.
பார்த்துருப்பீங்க.
யா, கண்டிப்பாக. நான் நான் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ஓகே.
ஸோ ஒரு சில இது வந்துட்டு நம்ம ஒரு சில இதெல்லாம் வந்து இந்த லைஃப்க்கு ரிலேட்டடாக மட்டும்தான் பார்ப்போம்.
பார்ப்பீங்க.
ஒரு சிலது வந்து பாஸ்ட் லைஃப் தேவைப்படுற அந்த ஒரு சில கேசஸ்க்கு வந்து பாஸ்ட் லைஃப் கண்டிப்பாக பார்த்தாகணும். அப்போ அந்த கேசஸ் நம்ம பார்ப்போம்.
ஓகே. இப்போ நீங்கள் இந்த இவ்வளோ கேசஸ் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ அந்த தெரப்பியில் நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது நம்ம மக்களுக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி ஒரு சின்ன டெஃபினிஷன் ஏதாவது கொடுக்க முடியுமா?
ஓகே, சி பாஸ்ட் லைஃப்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட கரண்ட், அதாவது இப்போ நம்ம பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறத கரண்ட் லைஃப்னு சொல்லுவோம்.
ம்.
ஸோ இந்த கரண்ட் லைஃப்லேயே நம்ம நிறைய ப்ராப்ளம்ஸ் பார்த்துருப்போம். யாருமே ஹாப்பியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அவங்க ஒரு காலேஜில் நடந்த ஏதோ ஒரு இன்சிடெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை இல்லை மேனேஜர் தொந்தரவு பண்ணுறதா ஒரு விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அப்போ நம்ம ஒரு தெரப்பிக்கு வந்தால் ஃபஸ்ட்டு அவங்களோட ப்ராப்ளம் ஏரியாவை வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்போம்.
ஓகே.
அப்போ இந்த லைஃப்பில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஜாப்ல இஷ்யூவாக இருக்குது, இல்லை என்னோட பார்ட்னர் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னால் அவங்க கூட சமாதானமாக வாழ முடியல அப்படிங்கிற இஷ்யூவில் தான் ஃபஸ்ட்டு தெரப்பியே ஸ்டார்ட் ஆகும்.
ம். ஸ்டார்ட் ஆகும். ஓகே.
ஏன்னா யாருமே எடுத்தோடனே பாஸ்ட் லைஃப் போகணும் அப்படின்னு வரமாட்டாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எனக்கு வந்து என்னோட பார்ட்னர் கிட்ட ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது, எவ்வளோ கல்யாணம் பண்ணணும்னு ட்ரை பண்ணாலும் தடையாகி தடையாகி போகுது, அப்படி தான் வருவாங்க.
ம்.
அப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த லைஃப்பில் இருக்கிற ப்ராப்ளமை நம்ம செக் பண்ணுவோம், ஏன் இந்த லைஃப்பில் என்ன ப்ராப்ளம், அப்போ பேட்டர்ன்ஸ் இருக்கா அப்படின்னு பார்ப்போம்.
செக் பண்ணுங்க. ம். ஸோ அந்த ஸ்ட்ரகிளோட பேட்டர்ன்ஸ் பார்ப்பீங்க.
பார்த்தா திருப்பி திருப்பி ஒரு பேட்டர்ன் வரும், திருப்பி திருப்பி அதே மாதிரி தான் வரும்.
ஓகே
இப்போ ஒரே பேட்டர்ன் திருப்பி திருப்பி வரும். ஆளுங்க தான் மாறுவாங்களே தவிர்த்து பேட்டர்ன் ஒரே மாதிரி வரும். அப்போது அப்போ அதை ரிவ்யூ பண்ணுவோம். அதுக்கப்புறமா ரூட் காஸ் இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகிறப்ப பார்த்தா பேரண்ட்ஸ் கிட்டேருந்து இஷ்யூ ஸ்டார்ட் ஆகும்.
Okay okay.
அப்போ அந்த பேரண்ட்ஸோட லைஃப் ஸ்டைலுக்கும் இவங்களோட இப்போ இருக்கிற ப்ராப்ளம்க்கும் ஒரு கனெக்ட் கிடைக்கும். அப்போ நம்ம வந்து அப்போ பேரண்ட்ஸோட இன்னும் டீப்பாக தெரிஞ்சுக்குவோம், அவங்க கிட்ட இருந்து இவங்களுக்கு எப்படி இந்த ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அது பார்ப்போம். அதுக்கு அதையும் மீறி பார்க்குறப்ப தான் பாஸ்ட் லைஃப்லேருந்து ஒரு பேகேஜ் இவங்க எடுத்துகிட்டு வராங்க.
ம்.
ஸோ அதனால தான் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த லைஃப்லேயும் இவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வருது அப்படிங்கிறது அனலைஸ் வரும். ஸோ எடுத்தோன்னே எல்லாருமே பாஸ்ட் லைஃப் பார்ப்பாங்கன்னா கிடையாது.
கிடையாது.
ஒரு சில பேத்துக்கு இந்த லைஃப்லேயே அந்த ப்ராப்ளம் ரிசால்வ் ஆகிடும்.
Okay okay.
தேவைப்படுற ரொம்ப, அதாவது இப்போ நம்ம டாக்டர்ஸ் கிட்ட போகிறப்போ ஒரு சில கேஸ் எல்லாம் வந்து கன்சல்டேஷனோடவே முடிஞ்சிரும்.
ஆமாம்.
ஒரு சில கேஸ் வந்து ரிப்போர்ட் எடுத்து அந்த ரிப்போர்ட்டோட டயக்னஸ் படி தான் அவங்களுக்கு இந்த மெடிக்கேஷன் கொடுக்கணும் அப்படின்னு. ஒரு சில கேஸ் வந்து ஆப்ரேஷன் கேஸ் வரும் இல்லையா, அந்த மாதிரி கேஸ் டு கேஸ் நம்ம வந்து பார்ப்போம், டிஃபர் ஆகும்.
ம் ம். டிஃபர் ஆகும்.
ஸோ டீப்பாக ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு ரொம்ப நாளாக ஆகும்.
ஓகே.
அப்போ கண்டிப்பாக அவங்களோட இஷ்யூஸ் எவ்வளோ டீப்பாக இருக்கோ அந்த அளவுக்கு அது டீப்பாக பாஸ்ட் வரைக்கும் போகும்.
போகும்.
ரொம்ப மேலாப்படி இருக்கிற ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா அது ஒரு செஷன்லேயே சரியாயிடும்.
சூப்பர். இப்போ நீங்கள் இந்த செக்ஷன் எடுக்கிறீங்க இல்லையா, உங்ககிட்ட வரவங்ககிட்ட எவ்வளோ நேரம் வந்து இந்த தெரப்பி போகும்?
கண்டிப்பாக minimum three to four hours அவங்க கிட்ட டைம் இருக்கணும்.
ஓகே. அவ்வளோ நேரம் வந்து அவங்க வந்து ஃப்ரீ பண்ணிட்டு தான் வரணும்.
அவங்க வந்து ஃப்ரீ பண்ணிட்டு தான் வரணும்.
வரணும்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது சும்மா ஜென்ரலாக கேஷுவலாக பேசிட்டு அப்படி அப்படி இல்லை, அவங்களோட ரூட் காஸ் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே நிறைய பேர் வந்து நான் குடிக்கிறேன், எனக்கு குடி ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு குடி நிறுத்தணும் அப்படின்னு வருவாங்க.
ம். ம். ம்.
ஆனால் பார்த்தா ஆக்சுவல் ப்ராப்ளம் குடி கிடையாது, அவங்களுக்கு வேற ஏதோ ஒரு மனநிலை இன்னர் ப்ராப்ளம் இருக்கும்.
இன்னரில் வேறு ஏதோ
அவங்க மேலாப்படி தான் இதை சொல்லிட்டு இருப்பாங்க, உள்ளே வந்து வேற ரீசன் இருக்கும்.
ஓகே ரீசன்ஸ் இருக்கு.
ஸோ அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ம்.
ஓகே இதுதான் அவங்க ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி அதுக்கு so minimum three to four hours கண்டிப்பாக இருக்கணும்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் தான் அவங்க வரணும்.
ஒரு பர்சன் வராரு உங்ககிட்ட, அந்த த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வந்து உங்ககிட்ட செக்ஷன் எடுக்கிறாரு. ஸோ அவங்க வந்து எத்தனை செக்ஷன் வந்து உங்ககிட்ட வரணும்? ஸோ எவ்வளோ செக்ஷன்ஸில் வந்து அவங்களோட day by day life changes பண்ண முடியும் உங்களால்?
ஓகே, ஸோ இப்போ பேசிக்லி அது வந்து இப்போ நம்ம ஒரு ஒருத்தவங்க திடீர்னு செவன்ட்டி கேஜிஸ் ஆகிறப்ப தான் நான் வெயிட் குறைக்கணுன்னே நினைப்பாங்க, கரெக்டாக?
ம் ம்.
ஐ மீன் எயிட்டி ஒரு அபவ் ஆனால் தான் அப்போ தான் அவங்களுக்கு இனி நம்மளால் நம்ம கையில் இல்லை, எக்ஸ்ட்ரா வெளியில் ஹெல்ப் வேணும்னு அப்போ போவாங்க.
ஓகே. ம்.
ஸோ ஒருத்தவங்க வந்து ரொம்ப ஹேண்டில் பண்ண முடியாத ஸ்டேஜஸ்க்கு தான் இங்கே வருவாங்க. அப்போது என்ன ஆகும்னா, எப்படி ஜிம்மில் வந்து நீங்கள் ஒரே நாளில் ரிசல்ட் பார்க்க முடியாது இல்லையா?
ம் ம்.
ஸோ செஷனில் வந்து அவங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஃபஸ்ட்டு டே ஒன்லேருந்தே அவங்களுக்கு செஷனில் டிஃப்ரென்ஸ் தெரியும். ஆனால் அதோட டீப்பராக அவங்க எவ்வளோ செஷன்ஸ் எடுக்கிறாங்களோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு மாலையில் மெயினான ஒரு இதை எடுத்துட்டோம்னா மற்றதெல்லாம் வி விழுந்துரும் இல்லையா?
எஸ்.
அந்த மாதிரி மெயின் ரூட் காஸை வந்து நம்ம கை வைக்கிறப்போ சின்ன சின்ன பிரச்சனைலாம் அதுவாக ரிசால்வ் ஆகிடும்.
ஓகே.
பட் அந்த மெயினான இஷ்யூக்கு வந்து நம்மளுக்கு ஒரு செஷன் எடுக்கலாம், இல்லை ரெண்டு செஷன் எடுக்கலாம், தேவைப்பட்ட மூணு, மேக்ஸிமம் மூணு.
ம். மூணு.
அதுக்கப்புறம் அந்த மற்ற இதெல்லாம் அவங்களுக்கு பாதர் ஆகாது, சின்ன சின்ன விஷயம்லாம் பாதர் ஆகாது.
ஓகே. ம் ம்.
மெயினான விஷயத்த நம்ம ரிசால்வ் பண்ணுறப்போ மற்ற விஷயம்லாம் சரியாக போயிடும்.
இப்போ யாராவது இப்போ நீ உங்ககிட்ட செக்ஷன் எடுத்து உங்ககிட்ட அவங்களுடைய லைஃப்பில் ஏதாவது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஏதாவது ஸ்டோரி கிடச்சி அவங்களே அதை பார்த்து ஷாக்கான ஏதாவது மூமெண்ட் இருக்குங்களா?
ஆ கண்டிப்பாக. ஒரு ஒரு லேடி வந்து சூசைட் அட்டெம்ப்ட் வரைக்கும் போயிட்டாங்க. ஸோ க அவங்க வந்து லைக் சூசைட் அட்டம் போயிட்டு ஆல்மோஸ்ட் அவங்க பொண்ணை பார்த்துட்டு நின்றுட்டாங்க.
ஓ பா ம் ம்
என்னால் இந்த இப்போ என்னை விட்டு இந்த பொண்ணை இந்த குழந்தைய யார் காப்பாற்றுவாங்க அப்படின்னு ஒரு ஒரு நிலைமைக்கு வந்தப்போ அப்போ தான் அவங்க வந்து செஷனுக்கு வராங்க.
ம் ம் ம்
என்னென்னா லவ் பண்ணி மேரேஜ் பண்ணதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப டார்ச்சர்.
டார்ச்சர். ம்
இப்போது லவ் மேரேஜ்னால அப்பா அம்மா வந்துட்டு நீ தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்கிற ஒரு இது இருந்துட்டு இருந்தனால அவங்கனால வீட்டுக்கும் போக முடியல.
ம் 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 ம்
அப்போ அங்கேயே இருந்து இப்போ ஹஸ்பண்டும் இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்க, குழந்தைய பார்த்துக்கணுமே என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்ப தான் செஷனுக்கு வராங்க. ஸோ அவங்க ஒரு மினிமம் ஒரு ஃபோர் செஷன்ஸ் எடுத்திருப்பாங்க.
ம்
ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தா வீட்டில் அவங்கள அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீ ஏன் வீட்டுக்கு வர்றதில்ல, வீட்டுக்கு வா அப்படின்னு.
ம் ம்
அப்போ வீட்டுக்கு போக ஆரம்பிச்சோடனே அப்போ ஹஸ்பண்ட்க்கு வந்து, ஏன்னா ஒரு ஹஸ்பண்ட் நம்மளை சப்போர்ட் இல்லைங்கிறப்ப தானே அவங்க வந்துட்டு கேட்கறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னா அவங்க டார்ச்சர் ஜாஸ்தியாகும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போது அவங்களுக்கு வந்து அப்போ ஹஸ்பண்ட்க்கு வந்து ஓகே ஃபேமிலியெல்லாம் இருக்குது அப்படின்னோடனே கொஞ்சம் இதாகிடுச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அப்பா அம்மா வந்துட்டு அவங்களுக்கு வந்து லேண்டு வீடு வாங்கி கொடுக்கறது அப்படின்னு ஃபினான்ஷியலாகவும் ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க.
ம் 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 ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க. ஓகே.
இப்போ ஹஸ்பண்ட் வந்துட்டு லைக் ஓகே அவங்க அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தா ஆக்சுவலாக அவங்க இஷ்யூ வந்து பார்த்தா பேரண்ட்ஸ் தான்.
ம் ம்
அப்பா அம்மாவோட ரிலேஷன்ஷிப் நல்லா இல்லாதனால தான் அவங்களுக்கு எல்லா ப்ராப்ளம் வந்தது.
ம்
ஒன்ஸ் அந்த செஷனில் வந்து அது ரிசால்வ் ஆயோடனே ஆட்டோமேட்டிக்காக அப்பா அம்மா கூட ரிலேஷன்ஷிப் சரியானதுக்கப்புறமா இவங்களை இவங்க relationship with husband also became good.
So அந்த ப்ராப்ளம் என்னன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணோன்னே அதை கொஞ்சம் கொஞ்சமாக மா மாற்றிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாற்றி மாற்றி ஆரம்பிச்சுன்னா மெயினாக அவங்களுக்கு வந்து அந்த அப்பா அம்மா அவங்களுக்கு அப்பா அம்மாவோட அந்த ரிலேஷன்ஷிப் தான் ஆக்சுவலாக தேவைப்பட்டது.
ம் ம் ம்
அது ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு வந்து இவங்க ஹஸ்பண்ட் இப்போ நார்மல் ஆகிட்டாங்க. இப்போ இப்போ வார வாரம் அப்பா அம்மா வீட்டுக்கு போவாங்க, அவங்க அடிக்கடி ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க thank you.
நார்மல். ம் ம் ம்
இப்போ ஃபேமிலியெல்லாம் காசிக்கு போயிட்டு வந்தாங்க.
ஓ சூப்பர்.
ஸோ அந்த மாதிரி ரொம்ப இயல்பாக லைக் you know அந்த மாதிரி ஒரு விஷயம்.
ம்
சி இப்போ அவங்க அவங்க அதை தான் சொல்லுவாங்க, ஒரு காலகட்டத்தில் சூசைட் பண்ணிட்டு ஜாபை விடு, ஹஸ்பண்ட் வந்து ஜாபை விடுன்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தா லைக் வீடு, நிலம் ப்ளஸ் யா ஸோ ஃபேமிலி, அதுதான் எல்லாத்துக்குமே வேணும்.
இல்லை பசங்க எல்லாமே.
ஸோ அந்த மாதிரி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.